ராதே ராதே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி கார்த்திகை மாதத்தோட ரெண்டாவது திங்கக்கிழமை. நார்மலாகவே திங்கக்கிழமைன்னு சொன்னாவே நம்ம அப்பாவுக்கு ரொம்ப உகந்த நாள். அப்பான்னு நான் யாரை சொன்னேன் தெரியுதா? நம்ம அப்பா சிவபகவானை தான் நான் சொன்னேன். எங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருக்காங்க. அவருக்கு நான் எப்படியெல்லாம் அபிஷேகம் பண்ணி இந்த பூஜையை பண்ணியிருக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். போன வாரம் கார்த்திகை மாதத்தோட ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை ஃபாஸ்டிங் இருந்து பூஜை பண்ணியிருந்தேன். இந்த வாரம் நான் நார்மலாக தான் பூஜை பண்ணுறேன், ஃபாஸ்டிங் இல்லை. சிவலிங்கம் இருக்கிறதால நான் அவருக்கு அபிஷேகம் பண்ணுறேன். என்னென்ன தீர்த்தத்தை கொண்டு அவர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறேன்றத நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. நான் அது என்னென்ன தீர்த்தன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கங்காஜல், அடுத்து திருநீர், சந்தனம், தேன், பன்னீர், பச்சை கற்பூரத்தை பவுட்ரு பண்ணி நார்மல் வாட்டரில் அபிஷேகம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக மறுபடியும் அந்த கங்காஜல் கொண்டு அபி கழுவி எடுத்துகிட்ருக்கிறேன். நான் பால் கொண்டு அபிஷேகம் பண்ணலை. ஏன்னா எனக்கு மாட்டுப்பால் கிடைக்கல. பேக்கெட் பால் வச்சு எனக்கு அபிஷேகம் பண்ண விருப்பம் இல்லாதால் நான் பால் கொண்டு அபிஷேகம் பண்ணலை. அப்புறம் அவரை வந்து நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு அவருக்கு விபூதி வச்சுட்டு அப்புறம் சந்தனம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு ஒரு முக்காலி மேலே அவரை உட்கார வச்சுருக்கிறேன். உட்கார வச்சுட்டு பூ மாலை சாத்திட்டு வில்வ இலை வச்சா ரொம்ப நல்லது. வில்வ இலை வந்து எங்களுக்கு இங்கே ஜம்ஷெட்பூரில் நிறையவே கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வில்வ மரம் இருக்கும். அவ்வளோ விசேஷம். நம்ம ஊர்லலாம் வில்வ மரம் வீட்டில் வைக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், ஜம்ஷெட்பூரில் வீட்டுக்கு வீடு வில்வ மரம் இருக்கும். வில்வக்காய், அந்த வில்வக்காய் பழம் பழுக்கும் பார்த்தீங்களா, அதை ஜூஸ் பண்ணி குடிப்போம் நாங்கள்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கும் நல்லது. அந்த வில்வ இலை வந்து நான் எப்போவுமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்பேன். இன்றைக்கி என்கிட்ட இல்லை, நான் அரேஞ்ச் பண்ணாததால் இப்போ நான் வில்வ இலையை வைக்கலை. ஆனாலும் வெள்ளியில் பண்ணி வச்சுருக்கிறேன். வெள்ளியில் வந்து எனக்கிட்ட வில்வ இலை இருக்குது. அதை நான் வந்து அவர் மேலே வச்சுருவேன் டெய்லியுமே. அப்படி தான். ஏன்னா அவரோட அந்த தலை பாகம் இருக்குது பார்த்தீங்களா மேலே, அதை வந்து காலியாக வைக்கக்கூடாதுன்னு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அது ஏன்னு தெரியாது. அங்கே வந்து எதுவுமே இல்லாமல் வைக்கக்கூடாது. சந்தனம் வைக்கலாம், விபூதி வைக்கலாம், இல்லைன்னா அட்சதை வைக்கலாம், இல்லைன்னா வில்வ பத்தா வைக்கலாம். அதனால் நான் வில்வ இலையை வந்து வெள்ளியில் வாங்கி வச்சுருக்கிறேன். டெய்லி நான் வில்வ பத்தா எடுத்துன்னு வந்து வைக்க முடியாதுன்றதால அந்த வில்வ இலை வெள்ளியில் இருக்கிறத வந்து வச்சு விட்டுருவேன். எங்கள் வீட்டில் இருக்கிற டெய்லியுமே எங்கள் வீட்டில் இருக்கிற நாங்கள் நாலு பேருமே குளிச்சுட்டு வந்த உடனே அவருக்கு டெய்லி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு தான் அடுத்த வேலையே. ஏன்னா அவர் எங்கள் எங்களோட அப்பா, அவருக்கான சேவையை நாங்கள் தினமும் செய்யணும், செய்வோம். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் வர திங்கக்கிழமை அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. இந்த திங்கக்கிழமையில நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்து பாருங்களேன், உங்களோட கஷ்டம்லாம் மறைஞ்சு போகும். லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் வீட்டில், தெய்வ நடமாட்டம் இருக்கிறது உங்களுக்கு ஃபீல் ஆகும். வேறு லெவல் வைபாக இருக்கும் வீட்டுக்குள்ளே. ஒவ்வொரு நாளுமே அவரோட சக்தி நமக்கு ஃபீல் ஆக தொடங்கும். நான் உண்மையாகவே நான் அந்த வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்கள், வில்வ பத்தா எப்படி இருக்குதுன்னுட்டு. அதாவது பெல் வில்வ இலை, அதை தான் நான் ஹிந்தியில் சொன்னேன். அது வந்து வில்வ பத்தான்னு சொல்லுவாங்க. அதை நான் வெள்ளியில் வாங்கி வச்சுருக்கிறேன். அதை எப்போவுமே அவர் மேலே வச்சு வச்சிட்ருப்பேன். அப்புறம் அவருக்கு வந்து நான் அந்த அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு திருப்புகழ், திருவாசகம், இதில் உங்களுக்கு என்ன படிக்க தோணுதோ படிக்கலாம். படிக்க தெரியலனாலும் ஓம் நம சிவாய சிவாய நம அதெல்லாம் பண்ணலாம். எனக்கு நான் அதெல்லாம் அந்த ப அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு ஸ்லோகம்லாம் இருக்குது, அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு இங்கே ஹிந்தியில் ஒரு பஜனை பாடுவாங்க, அதுவும் எனக்கு தெரியும். நான் அதை பாடிட்டு பூஜையை நிறைவு செஞ்சிடுவேன். இதுதான் என்னுடைய திங்கக்கிழமை சிவபகவானுக்கான பூஜை. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த பூஜையை பண்ணி பாருங்கள். அதுக்கான மதிப்பு, அதுக்கான சந்தோஷம், அதுக்கான விலை என்ன எவ்வளோ தந்தாலும் ஈடே ஆகாது. அவ்வளோன்னா அவ்வளோ வைபாக இருக்கும் வீட்டுக்குள்ளே. அவர் உண்மையாகவே அப்பா தான். நம்மளை எந்த நமக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் வாழ்க்கையை அவர் நமக்கு ஏற்படுத்தி தருவார். உண்மையாகவே நான் இந்த வீடியோவில் கொஞ்சம் எதனா தப்பு தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. First time video long video போடுறேன்னா அந்த அளவுக்கு பேசுகிறதுக்கு வரல. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு நம்மளால் முடிஞ்ச பிரசாத் நான் இன்றைக்கி வந்து வாழைப்பழமும் கொய்யாக்காவும் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். நமக்கு என்ன முடியுமோ அது செய்யுங்க. நம்ம அப்பாவுக்கு நம்ம தரது தான் பிரசாத். அவர் அதெல்லாம் எதுவுமே இது வேணும் அது வேணாலும் கேட்கவே மாட்டார். நீங்கள் நீ எது வேணால் வைக்கலாம். இன்னொன்று, நான் அவர்கிட்ட பயப்படவே மாட்டேன். ஃபஸ்ட்டு நான் அவர் அவ்வளோ என்ன அவ்வளோ க்ளோஸாக அவர்கிட்ட போயிடுவேன். அப்பா நம்மளை அவர் திட்டுவாரா அடிப்பாரா ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் மன்னிக்க தான் தெரியும் அவருக்கு, தண்டிக்க தெரியவே தெரியாது. பாட்டெல்லாம் கூட பாடி பூஜை பண்ணுவேன். அவருக்கு நான் ராகம் வேணுமா, குரல் நல்லா இருக்குதுன்னு கேட்பாரா? ஒன்றும் கிடையாது. அவரோட பொண்ணு நான். அவருக்கு பாடும்போது அவர் சந்தோஷமாக அழகாக கேட்பார். இது என்னுடைய நம்பிக்கை. என்னுடைய நம்பிக்கையை என்றைக்குமே நான் விடவே மாட்டேன். அவரும் என்னை என்றைக்குமே விட மாட்டார். எங்கள் அப்பா என்றைக்குமே எனக்கு ஆசீர்வாதம் தந்துட்டே தான் இருப்பார். அந்த நம்பிக்கையோடு இந்த பூஜையை நான் நிறைவு செஞ்சிட்டேன். எல்லாருக்கும் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கினேன். எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருக்க போகிறோம். வாழ்க வளமுடன்.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம்.